அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் D.K. மித்ருக்கோவன். ஓஎன்டி எழுதின கடைசி இலை கதை பற்றி நான் சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ரெண்டு பொண்ணுங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, பேரு சூசனும் ஜான்சியும். பக்கத்து ஊர்ல ரஷ்யா மாதிரி ரொம்ப குளிரான ஊர். அங்கே அது டிராயிங் ஊர்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க நிறைய டிராயிங்லாம் பண்ணுவாங்க, அழகாலாம் இருக்கும், அழகாலாம் டிராயிங் பண்ணுவாங்க. டிராயிங் கிளாஸ்லாம் அதிகமாக அங்கே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு அந்த ஊர் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுன்னு சொல்லி அங்கே அந்த ஊருக்கு போய் தங்க தங்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட ரூம் வந்து மேலே, ஒரு தாத்தா ரூம் தான் கீழே இருக்கு. அந்த தாத்தா ரூம் ஃபுல்லு டிராயிங்காக இருக்கும், ஆனால் அவ்வளோ நல்லா இருக்காது. மேலே வந்து அவங்கெல்லாம் தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் டிராயிங் கிளாஸ் போயிட்டு வர்றது அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது ஒரு நாள் சாயந்தரம் ஜான்சி ஜான்சிக்கு ரொம்ப காய்ச்சல். அப்போ சூசன் வந்து அவ வந்து அந்த டாக் ஒரு டாக்டர் வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அந்த டாக்டர் வந்து சொன்னாங்க, போக போக கூட்டிகிட்டே இருக்கு, அதனால் நான் மருந்து மாத்திரைலாம் கொடுக்குறேன், பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி பத்திரமா டாக்டர் போகும்போது இவ வந்து சொல்றா, நில்லுங்க டாக்டர், இவ எப்போ பார்த்தாலும் நான் இறந்து போயிட்டேன், நான் இறந்து இறந்து போயிட்டேன்னு சரி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன பிறகு டாக்டர் வந்து சொல்றாங்க, கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க, அப்படி சொல்லி சொல்லி கூட இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜான்சி வந்து ஒரு மரத்தை பார்த்துட்டே நைட்டு வந்து டென் நைன் அப்படியே எண்ணிட்டு இருக்கா. சூசன் வந்து ஏன் அப்படி எண்ணிட்டே இருக்க அப்படின்னு கேட்கும்போது இவ வந்து சொல்றாங்க, ஒரு ஒரு லீஃபாக கீழே விழுந்துட்டே இருக்குல்ல, லாஸ்ட் லீஃப் கீழே விழும் போது நான் இறந்துருவேன்ல அப்படி சொன்னா. சூசன் வந்து ஒன்றும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ வந்து படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூங்கிட்டா. கர்டனை க்ளோஸ் பண்ணிட்டு தாத்தா கிட்ட அந்த விஷயம்லாம் சொல்லிட்டு மேலே வந்து இவ்வளோ படுத்து தூங்கிட்டா. நெக்ஸ்ட் அந்த தா அவங்க ரெண்டு பேருமே காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஐயோ, இவளுக்கு வந்து காய்ச்சல் சரியாயிடுச்சு, நல்லாவே இருக்கா. நெக்ஸ்ட் அவ வந்து கர்டன் திறக்க சொன்னா திறந்தா அங்கே ஒரு லீஃப் வாடாமையும் கீழே விழாமையும் அப்படியே இருக்கு மரத்துல அப்படின்னு சொல்லிட்டு கீழே டாக்டரோட சவுண்ட் கேட்குது. ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, இந்த நேரத்துக்கு இதுக்கு டாக்டர் வராங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே போய் பார்த்தா தாத்தா இறந்து கிடக்குறாங்க. நெக்ஸ்ட் வாட்ச்மேன் கிட்ட மூணு டாக்டரும் இவன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் போய் கேட்கும்போது வாட்ச்மேன் சொன்னாங்க, அங்கே நைட் நேரத்தில் மரத்து பக்கத்தில் என்னமோ பண்ணிட்டு வந்து அந்த காய்ச்சல்னால இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, நம்மளுக்காக இந்த மாதிரி லீஃப்லாம் வரைஞ்சி அங்கேயே வச்சுட்டு இவங்க காய்ச்சலால் இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி thanks, கதையை முடிச்சிட்டோம்.